நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
என் ஊத்துப்பட்டியில் உலக டிஎன்டி தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்த பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் என் ஊத்துப்பட்டியில் உலக பழங்குடி தினமான டிஎன்டி மக்களுக்கு உலக அளவிலான அங்கீகாரம் அளிக்கப்பட்டும் இந்தியாவில் இதுவரை இந்திய சட்ட அமைப்பில் விடுபட்டு போன நாற்பது கோடி இந்திய பழங்குடியினருக்கு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்க வலியுறுத்தி உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு சீர்மரபின நலவாரிய மாநில உறுப்பினர் சந்திரன், வைகை சமூக நல அமைப்பு இயக்குநர் அண்ணாதுரை, மதுரை சீடு நிறுவன கணிப்பொறி இயக்குநர் தீனதயாளன், நிலக்கோட்டை டிஎன்டி அமைப்பு பொறுப்பாளர்கள் கல்லூத்து பாண்டி, தேடிய செல்வம், ராஜகொடி, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ரமேஷ்.